வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பாஸ்டர்ஸை பற்றி ஒரு பாஸ்டர் கிழிச்சி எடுத்த வீடியோ திரும்ப ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு தமிழ்நாட்டில். அவர் அப்படி என்னதான் பேசியிருந்தார் வீடியோவில், இப்போ எதுக்காக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு? இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம தமிழகத்தில் இப்போ எங்கே திரும்பி பார்த்தாலும் இந்த கட்டாய மதமாற்றத்தை ஒரு சில கோஷ்டிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இதுவே வேலையாக போயிடுச்சு, ஏன்பா இது போல பண்ணுறாங்க, அது இதுன்ற பேச்சு தான் ரொம்ப வலுத்திருக்கு. இந்த ஒரு பேச்சு இப்போ அதிகமாக வலுக்கிறதுக்கு காரணம் என்னன்றது கண்டிப்பாக தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஒரு கேஸ் ரொம்ப பெருசாக மாறிச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த பேச்சுக்களும் வலுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் ஒரு பதினேழு வருஷங்களுக்கு முந்தைய வீடியோ ஒன்று திரும்பவும் ட்ரெண்ட் ஆயிருக்கு. இது ஆக்சுவலாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷமே இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகி இருந்துச்சு, இப்போ திரும்பவும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் பேசியிருக்க நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு பாஸ்டருங்க. இவர் பேர் அகத்தியன் என்கிற அகஸ்டின். ஒரு பாஸ்டரு அந்த மதத்தில் இருக்க மத போதகர்களை வச்சு செஞ்சு கிழிச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த வேலையை பார்த்தவர் தான் அகத்தியன் அவர்கள். பதினேழு வருஷங்களுக்கு முன்னாடியே. அதுதான் ஹைலைட்டு. அதுவும் அந்த கலக்க போவது யாரு, இது போல் டிவி ஷோஸ்லாம் பார்த்துருப்பீங்களா? நல்லா ஒரு அரை மணி நேரம் போட்டாங்கனாக்கா அரை மணி நேரம் விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அது போல் டிவி ஷோஸ். இந்த அளவு ஒரு ஷோவை ஒரு குறிப்பிட்ட மதத்தோட போதகர்கள் சார்ந்து ஒருத்தர் ஸ்டேஜில் ஏற்றி பண்ணியிருந்தா எப்படி இருக்கும், ஒரு பாஸ்டர் அதை பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? அப்படி பண்ணவர் தான் அகஸ்டின் அவர்கள். அவ என்ன நகைச்சுவைங்க, ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் நகைச்சுவை தோணி அந்த அளவு தெளிச்சுக்கிட்டே இருந்தார் மனுஷன். அதில் அவர் என்னென்னலாம் பேசுறார் அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அந்த வீடியோவில் முதல்ல அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, இந்த ரெவரன் அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரெவரன் அப்படின்னா என்ன, இதுக்கான விளக்கம் என்ன, இதை அவரோட பாணியில் ஒரு பெரிய புரிதலோட ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அது கூடவே இந்த கன்வெர்ட் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்களா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட மதம் சார்ந்த ரெண்டு மூணு தலைமுறையாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு தமிழ் பெயர்கள் இருக்குது அப்படின்னா அதை வெள்ளைக்கார பேராக மாற்றுறது தான் பல மத போதகர்களுக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கணும் போட்டு உடைச்சாரு.
ஒரு ரெவரண்ட் ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா ரெவரண்ட் ஐயா, இந்த ரெவரண்டுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டேன். அது எனக்கு தெரியாது பிரதர். ரொம்ப பேருக்கு தெரியாதுங்கிறதே தெரியாது. ஏன் எனக்கே தெரியாது. அன்பழகின்னு ஒரு பொண்ணு உள்ள வருது, அன்பு செல்வின்னு ஒரு பொண்ணு உள்ள வருதுன்னா அந்த பேரை வந்து பாஸ்டர்ஸால சகிக்க முடியாது. அதை எப்படியாவது ஜெசிகா மாங்கா புளியங்கான்னு ஏதாவது ஒரு வெள்ளக்கார பேரை போட்டு விட்டா தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். பிரதர், இந்த பொண்ணு அந்த பேர்ல உள்ள வந்தா இன்னைக்கு இந்த பேர்ல நிக்கிறா பிரதர். அதுல என்ன பெரிய விசேஷம் இருக்குது? ஜேக்கப் அப்படின்னா ஏமாத்துக்காரா அப்படின்னு அர்த்தம். ஜான் ஜேக்கப்னா ஜான் திருடன். அந்த பேரை நம்ம சந்தோஷமா வச்சுக்குவோம். ஆமா, ஜேக்கப் ஜேக்கப் அப்படின்னா திருடா திருடா, அதுல சந்தோஷமா அந்த பேர் வச்சுக்குவோம். ரோஜா அப்படின்னா இந்து பேரு, ரோஸ்னா கிறிஸ்டின் பேரு.
அன்பழகனாக இருந்தேன், இப்பொழுது யாக்கோபாக மாறி இருக்கிறேன். அடப்பா, யாக்கோபுன்னா திருடன் அர்த்தம். அன்னைக்கு ஒரு ஊழியக்காரர் என்கிட்ட சொல்றாரு, பாஸ்டர் எனக்கு வெளுப்பான், அதாவது சுண்டுனா ரத்தம் வர மாதிரி ஒரு பெண்ணை பாருங்க. அப்ப நான் சொன்னேன், திங்கள் சந்தையிலிருந்து குளச்சலுக்கு போற வழியில ஒரு குஷ்டரோக ஆஸ்பத்திரி இருக்கு. அந்த குஷ்டரோக ஆஸ்பத்திரிக்கு உள்ள போனா சுண்டாமலே ரத்தம் வர மாதிரி ஆட்களை கத்துறவனை கொடுப்பாங்க.
இந்த ப்ரே பண்ணுறதை ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று சத்தம் போட்டு பண்ணுறது, இன்னொன்று சத்தம் இல்லாமல் ரொம்ப மௌனமாக அமைதியாக பண்ணிட்டு போகிறது. இதில் இந்த சத்தம் போட்டு ஜெபிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க சார்ந்து ஒரு விளக்கத்தை நம்மால் கொடுத்துருந்தாருங்க. அது மட்டும் இல்லை, கத்தோலிக்கம் ஹிந்து இந்த ரெண்டு வார்த்தை பதங்களுக்கான விளக்கம் என்ன, இதை பற்றியும் தெளிவாக சொல்லியிருந்தாப்புல.
நீ ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச உடனே உடனே ஹல்லேலூயா. தயவு செய்து கவனமா இருங்க. ஹார்ட் அட்டாக், பக்கத்தில் உள்ள ராமசாமி என் பிரதருடைய அந்த ஹார்ட் அட்டாக் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அடுத்த நாள் கால் எழும்பி பார்த்தா ராமசாமி மாமா போயிட்டார். எப்ப போனார்? நீங்க சத்தமா ஜெபிக்கிறேன்னு சொன்னீங்களே, அப்ப போயிட்டாருங்க. ஒரு நாள் இவர் சொல்றாரு, இவர் தேத்திக்கிறதுக்கு அவர் பரலோகம் தான் போயிருப்பாரு. பிரேயர், நீங்க பிரேயர் பண்றது உங்க வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் பிரதர். பக்கத்து வீட்டுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பக்கத்து வீட்டுக்காரர்களை சப்தத்தின் மூலமாக டிஸ்டர்ப் பண்ணாதவர்கள் பாக்கியவான்கள். இவர்கள் மரிப்பதற்கு முன் அவர்கள் உயிர் தெழுவார்கள். ஒரு ஊழியக்காரர் இந்த ஊழியக்கார்ட்ட பேச முடியுதா? ஒரு ஊழியக்கார்ட்ட கன்னியாகுமரியில ஒரு ஊழியக்கார்ட்ட கேட்கிறேன், பாஸ்டர் அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஊழியக்கார்ட்ட நீங்க பேசுறீங்களா? அவர் எப்படி நல்ல நல்ல அருமையான ஊழியக்காரரு, நீங்க எப்படி ஃபெலோஷிப்ல இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு அந்த ஆவி ஒத்து போக மாட்டேங்குது பிரதர், அந்த ஆவி. நான் சொன்னேன், நீங்க ரெண்டு பேரும் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தால் அந்த ஆவி ஒத்து போகும் பிரதர் சொன்னேன். ஒரு ஊழியக்கார தம்பி வந்து வருங்கால மாமியார்கிட்ட போய் கேட்டிருக்காரு, ஆன்டி ஆன்டி கர்த்தர் சித்தம்னா ஒரு முப்பது லட்சம் ரூபாய் கொடுங்க. அப்ப அந்த ஆன்டி சொன்னாங்களாம், பாஸ்டர் கர்த்தருக்கு சித்தம் இல்ல பாஸ்டர். ஒரு ஒரு அம்மா சாட்சி சொல்றாங்க, சோதரன் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும், என்னுடைய பையனுக்கும் கல்யாணமானது, பக்கத்து வீட்டுல வேற ஒரு பையனுக்கு கல்யாணமானது, அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைத்தது, என்னுடைய பையனுக்கு முப்பது லட்சம் ரூபாய் கிடைத்தது, வரதட்சணையாக கொடுத்து கர்த்தர்களை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. மாதிரிதான் ஒரு கத்தோலிக்க ஃபாதர்கிட்ட கேட்டா அவர் ஆர்சின்னு சொல்லுவார், ரோமன் கேத்தலிக். அன்னைக்கு ஒரு ஆள் நல்லா இங்கிலீஷ் பேசிட்டு இருக்காரு, is a Catholic. I asked him what is the meaning of the word Catholic. கத்தோலிக்குங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டேன். அது you know அந்த கேத்தலிக் கேத்தலிக் யாரு வித்த பிள்ளையோ.
இந்துங்கிற வேர்டுக்கு என்ன மீனிங்னா இந்தியன் அர்த்தம். அது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா எஸ்தர் புத்தகத்தினுடைய முதல் வசனத்துல இந்து தேசம் முதல்னு போட்டிருக்கு. இங்கிலீஷ் பைபிள்ல என்ன போட்டிருக்கு பிரதர்? இந்தியான்னு போட்டிருக்கு. From India to Ethiopia. அப்போ எத்தியோப்பியாங்கிற வார்த்தை அங்க இருக்குது. பட் இந்தியாங்கிற வார்த்தையுடைய அர்த்தம் நம்ம நம்முடைய தமிழ் வார்த்தை இந்தியாங்கிற வார்த்தையுடைய தமிழ் வார்த்தை இந்தியா இல்ல இந்து. அப்ப நம்ம எல்லாம் இந்துவா இல்லையா? நீங்க இந்துவா கிறிஸ்டினா சிஸ்டர்? அவர்கள் அப்படியாக முழிக்கிறார்கள். இல்லம்மா, நீ இந்துவான்னு கேட்டா இந்து தான். அப்ப நீங்க ஏன் கிறிஸ்டியன், நீங்க இயேசுநாதருக்கு வக்காலத்து வாங்கி பேசுறீங்களே, ஏன்பா அவர் தான் கடவுள் சார். நீங்க ஹிந்துவா கிறிஸ்டினா? நான் சொன்னேன் சார், இந்துங்கிற வேர்டுக்கு மீனிங் இந்தியான்னு அர்த்தம். நான் இந்தியன் சார், பச்சை இந்தியன். அகஸ்டின்ங்கிற பேர் எடுத்துக்கிட்டு அகத்தியன்னு பேர் வச்சிருக்கிறேன். அதனால நீ தமிழன்னா நானும் தமிழன் தான். இயேசுநாதர் வந்து இங்கிலீஷ் பேர் வைக்கிறதுக்கு எங்கேயும் சொல்லவே இல்லை.
ஒரு தேவ சபையில இருந்து இன்னொரு தேவ சபைக்கு ஒருத்தர் மாறுறாரு அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு சிறையில இருந்து இன்னொரு சிறைக்கு மாறுறதுக்கு சமம்னு ஒரு பாஸ்டரே சொல்லியிருக்காருங்க. இது ஆக்சுவலாக நகைச்சுவை துணியோடு உவமை கலந்துதான் சொல்லியிருக்காரு. இது கூடவே இந்த கடந்து வந்து அப்படின்ற வார்த்தை பதத்தை நிறைய கூட்டங்களை உங்களால் கேட்டிருக்க முடியும். இந்த வார்த்தை ஏன்பா பயன்படுத்துறீங்க அப்படின்ற சாயல்லையும் ஒரு போட போட்டிருந்தாரு. இதுக்கெல்லாம் மேலே இந்த ஒரு சில பாடல்களை இந்த ஜப கூட்டங்களப்போ ஒரு சில மத போதகர்கள் அப்படியே மாற்றி அமைச்சு பாடுவாங்களே, தமிழ் பாட்டாக தான் இருக்கும், ஆனால் கேட்குறப்ப ஆங்கில பாட்டோட நெடி அடிக்கும். இந்த விஷயம் சார்ந்தும் அவர் ஒரு சில விமர்சனங்களை நகைச்சுவையாக முன் வச்சிருந்தாரு.
ஒரு கத்தோலிக்க ஃபாதர் சொன்னாரா, ஃபாதர் சின்ன ஃபாதர் பெரிய ஃபாதர் சொன்னாரா, ஃபாதர் நம்ம ஆட்கள்லாம் பெந்தகோசா மாறிட்டு இருக்காங்க, போற போக்க போத்தா நம்ம சபையே காலி ஆயிர மாதிரி தெரியுது, பெந்தகோஸ் சபையை பெருசா கட்டிட்டாங்க. அப்ப உடனே பெரிய ஃபாதர் சொன்னாராம், அவர்கள் போகட்டும், அவர்கள் போவதால் நமக்கு நஷ்டமும் இல்லை லாபமும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரு சிறைச்சாலையிலிருந்து வேறொரு சிறைச்சாலைக்கு மாறி போயிருக்கிறார்கள். They are transferred from one prison to the other prison. ஏனுங்க, கோவை மத்திய சிறைச்சாலையிலிருந்து புழலுக்கு மாட்டினா அவருடைய எது மாறும்? அவருடைய கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாறலாம், அவருடைய அவருடைய பேச்சு தான் மாறும் இல்லையா? கோவையில் இருக்கும்போது நான் ஏனுங்கண்ணா பக்கத்து வீட்டுக்காரர் போட்டுட்டீங்களா கே இப்படி பேசக்கூடியவர் அப்படியே புழல் வந்தா நான் தல எத்தனை வரை போட்ட, சோ அந்த பேச்சு தான் மாறுமே தவிர அல்லேலூயா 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 இப்படிங்கிற அந்த அல்லேலூயா மாறி லேலூயா இப்படி இப்பவே உங்களுக்கு தெரியுது இல்ல நாம எவ்வளவு தூரம் மக்களை த்ரெட்டன் பண்றோம்னு. ஏங்க எவ்வளவு தூரம் பிரச்சனையா இருக்குன்னு தெரியுமா நம்ம சமுதாயத்துக்கு? சமுதாயத்துக்கு நாம எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கிறோம். பாவாதி ஆர்வத்தை புரியும். சதுரேம் சதுரேம், no one will understand சதுரேம். அப்படி அப்படி யாகேன் கடந்து வந்து நம்முடைய மத்தியில ஒரு சகோதரன் கடந்து வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி என் கையில மைக்க கொடுத்தாங்க. பாஸ்டர், நான் எதை கடந்து வந்தேன்? மலையை கடந்து வந்தேனா? ஆத்தை கடந்து வந்தேனா? கடந்து வாரும் ஆண்டவரே. எதை கடந்து வருவார் பிரதர்? இங்க கடந்து வாங்க பிரதர். வாங்க வாங்க. எதுக்கு இந்த ஸ்டைல்? அந்தரவாந்தரயுந்தருதந்தன். இந்த சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு போயிட்டு கூட யாராவது இங்க இருக்கீங்களா? ஏமா அந்த அந்தரவாந்தர யுந்தரு தந்தன் இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க. நான் ரொம்ப ரெவரண்டுகள்ட்ட எல்லாம் கேட்டேன். அது அந்த அந்தர வாந்தர யுந்தரு தந்தன் பிரதர் வந்து இந்த என்ன பிறகு சொல்லு என்ன பிரதர், உங்களுக்கு போன் போட்டு சொல்லு என்ன அப்படியே போன் போடுவாங்களாம். அடுத்தது கர்த்தாவே உம்மை வணங்குகிறேன், வணங்குகிறோம். தங்கத்தை கேட்கவில்லை, இல்ல தங்கத்தை கேட்க உயலாய் உயலாய். அன்னைக்கு ஒரு ஆளு தூங்காமல் ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. என்ன கொடுமையா இருக்கு சார்.
நம்மளை சிரிக்கவும் சிந்திக்கவும் வச்சிருக்க பதிவு இதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் மக்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த கண்டென்ட்டை நீங்கள் மத அடிப்படையில் பார்க்காம ஒரு பொதுவான ஆடியன்ஸாக பார்த்தா மட்டும்தான் முழுமையாக ரசிக்க முடியும். இதை நான் திரும்ப திரும்ப சொல்ல முற்படுறேன். ஓகே, அகத்தியன் என்கிற அகஸ்டின் அவர்கள் எதுக்காக இந்த அளவு பேசியிருக்காரு, பொறிஞ்சு தள்ளியிருக்காரு, இதுக்கு இவங்க தான்ப்பா காரணமாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சில மத போதகர்களை கை காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க நெட்டிசன்ஸ். இப்போ சமூக வலைதளத்தில் இதுவும் பெருசாக டாக்காக போய்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு சில கூட்டங்களில் மக்களை அதிகப்படியாக நொந்த வைக்கிறதும், ஒரு சில இடங்கள்ல இந்த டிவிடி மாதிரியான ஒரு சில மெட்டீரியல் எடுத்து காமிச்சு இதுக்கு பவர் இருக்குது, சக்தி இருக்குன்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிறதுக்கு ஒரு சில நாடகங்களை அரங்கேற்றதும், அது இதுன்னு பல பேர் கடவுள் பேரை சொல்லி இது போல வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மத போதகர்களை தோலுரிச்சு காட்டணுன்றதுக்காக தான் அகத்தியன் என்கிற அகஸ்டியன் அவர்கள் இந்த அளவு மனக்குமுறலோட அந்த டைம்ல சிரிச்சு பேசியிருக்கலாம். அவர் அப்ப சொன்னது இப்ப அப்படியே தீர்க்க தரிசனமா நடந்துகிட்டு இருக்குன்ற விஷயம் சார்ந்தும் நிறைய நெட்டிசன்ஸ் ஒரு குறிப்பிட்ட காணொலி தொகுப்பை எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காணொலியில நிறைய பேரோட முகங்கள் தெரியுது. சரி, அவங்களோட பிரைவசி காரணமா அந்த முகங்கள் எல்லாத்தையும் பிளர் பண்ணிட்டு அந்த காணொலியை ஷோ பண்றேன், நீங்களே பாருங்க. டிவிடிக்கு பவர் இருக்குன்ற விஷயம்லாம் ஓகே, நோ கமெண்ட்ஸ், நீங்களே பாருங்க.
கழுத்து பயங்கரமா வலிக்குது. இதை பிடிங்க.
இங்க பாருங்க, இந்த டிவிடி பிடிச்ச உடனே எவ்வளவு பவர் இறங்குது பாத்தீங்களா? இந்த வருஷத்து முதல் டிவிடி தான். இதுல பயங்கர பவர் இருக்கு.
ஓ ரபோ ஷமௌரியா கியா ஓ ரிபியா ஹமாரியா ஓ ரிபியா தூரியா. தேவ வல்லமை இறங்குது. என் ஆண்டவருடைய வல்லமை இறங்குது. ஆண்டவருடைய வல்லமை இறங்குது. ஆண்டவருடைய அக்கினி இறங்குது. ஓ குளோரி, ஓ குளோரி.
ஹாஸ்பிட்டலில் காமிச்சேன்.
ஆ,
அப்போ கிட்னியில் வீக்காக இருக்குது சொல்லிட்டாங்க. அதுலேருந்து இந்த சைடு வலிக்குது, சாப்பிட முடியல.
கிட்னியில வீக்கா இருக்கனால
வீக்காக வலிக்குது, சாப்பிட முடியல.
சாப்பிட முடியலையா?
ம்
எங்க வலிக்குது?
ஒரு மாசமா அந்த சைடு சாப்பிட்டா அப்படியே முப்பிக்கும், அப்படியே வலிக்கும் அப்படியே.
உப்பிக்கும். ஆ, இப்ப வலிக்குது.
நான் நேற்று டாக்டர்கிட்ட போனேன். அதுக்கு ஒரு கேப்சூல் மாத்திரை கொடுத்தாரு அந்த வலி நிற்கிறதுக்கு. அதை நான் போடவே இல்லை. நான்
சரி, இதை பிடிங்க. Thank you Jesus. Power பாருங்க, இறங்குது பாருங்க. கிட்னிக்குள்ள இந்த பவர் இறங்குது. Thank you Jesus. Hallelujah. கிட்னிக்குள்ள power இறங்குது. என்னாச்சு இந்த டிவிடி பிடிச்சோன்னே?
விறு விறுன்னு உள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கு.
என்ன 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 இழுக்குது?
விறு விறுன்னு உள்ளே இழுக்கு.
விறுவிறுன்னு உள்ள இழுக்குதான். அப்ப இந்த டிவிடிக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு. இருக்கிறதுனால தான் அது உள்ள பாடிக்குள்ள போகுது.
கை கால்லாம் நடுக்குது.
இப்ப கை கால்லாம் நடுங்குதான் பாருங்க, கை கால்லாம் நடுங்குது பாருங்க. இப்ப அந்த வலியெல்லாம் போயிடுச்சு. செக் பண்ணுங்க, கிட்னியில இருக்க எல்லாமே சரியாயிடுச்சு. கர்த்தர் உங்களை சுகப்படுத்திட்டாரு. அந்த டிவிடியை கொண்டு போய் வைங்க, இங்க அந்த இடத்துல வைங்க. இல்லை உள்ள வைக்க வேணாம், வெளியே வச்சு வைங்க. வைங்க வைங்க, சீக்கிரம் வைங்க. இப்போ பாருங்க, இப்போ சொல்லுங்க நீங்க என்னாச்சுன்னு. இங்க பாருங்க, சிம்பிள் மெத்தட். இதெல்லாம் சிம்பிள் மெத்தட். அந்த இடத்துக்கு நீங்க கொண்டு போனீங்கன்னா டைரக்டா அந்த இடத்துல பவர் பாஸ் ஆகும். எந்தெந்த இடத்துல பவர். இப்ப சொல்லுமா,
வலி இல்லை, வலி இல்லை, கல் மாதிரி இருக்கு.
சத்தமா சொல்லுங்க. வலியில கல்லு மாதிரி இருக்கான். பாத்தீங்களா எவ்வளவு அற்புதமா ஆண்டவர் செய்யறா பாத்தியா? சந்தோஷமா இருக்கியாமா?
ஆ வலி ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? சாப்பிடவே மாட்டேன்.
சாப்பிடவே மாட்டேன், வலிக்கும்.
வலிக்கும், அப்படி வலிக்கும். ம்
இப்ப எல்லா வலியும் போயிடுச்சு.
மக்கள் மன்றத்திடம் ஒரு சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. மொதல் கேள்வி, அகத்தியன் என்கிற அகஸ்டின் இந்த பாஸ்டரோட பேச்சை எவ்வளோ தூரம் கேட்டீங்களா? இதில் எந்த அளவு உண்மை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டாவது கேள்வி, மதத்தின் பேரால் போலியான பக்தியை மக்கள்கிட்ட விதைச்சு மக்களை தொடர்ந்து ஏமாளியாக்கிட்டு இன்னொரு பக்கம் இந்த குறிப்பிட்ட மத போதகர் செழிப்பா இருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த போலியான மத போதகர்களை நம்பி ஏமாறத்துக்காகவே ஏமாளியான மக்கள் கூட்டம் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஏற்றத்தாழ்வுன்றது இந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது காலகட்டம் இப்போ எந்த அளவா மேலே போயிருக்கு, இல்லைன்னா ரொம்ப கீழே வந்திருக்கா? இல்லை மக்கள் உங்களோட பர்செப்ஷன் என்னவா இருக்கு? மூணாவது பிரதானமான கேள்வி, உண்மையான பக்தின்றது என்னன்னு தெரிஞ்சவங்களால இது கண்டிப்பாக ஆன்சர் சொல்ல முடியும். அதனால தான் உங்ககிட்ட நம்பி கேட்குறேன். ஆன்மீகம் அப்படின்றது இப்போ போதை பொருள் மாதிரி மாற்றப்பட்டிருக்கா? ஏன்னா பக்தின்ற ஒரு விஷயம் மனசுல இருந்தாலே போதும், கடவுளை ஈஸியாக நம்ம அடைஞ்சிடலாம். நாம சொல்லி கடவுளை கேட்க மாட்டேன்னு சொல்ல போறாரா என்ன? அது சிவனா இருக்கலாம், ஜீசஸா இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நடுவில் எனக்கு ஒருத்தர் வேணும், என்னோட வேண்டுதலை கடவுள் காது கெட்ட வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி அவங்க கேட்கும் போது தான் நடுவில் ஒரு மனுஷன் பூசா முளைக்க வேண்டியதாக வந்து நிற்குது. அவர் தான் போலி சாமியாராகவும் போலி பாதிரியாராகவும் கடைசியில் நம்மளுக்கு காட்சி அளிக்கிற மாதிரி இருக்கு. இது மாதிரி கடவுளை அடையிறதுக்கு நடுவில் ஒரு பாலம் மக்கள் உங்களுக்கு தேவையா என்ன? நீங்கள் கேட்கறதுனால தான் இது போல் உங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு சிலர் கிளம்பி வராங்க. ஸோ இதனால தான் ஆன்மீகம் அப்படின்றது போதைப் பொருளாக இப்போ மாற்றப்பட்டிருக்கா என்ன அப்படின்ற கேள்வியை கேட்டேன். ஏன்னா ஆன்மீகத்தை வெறும் ஆன்மீகமாக மட்டும் பார்த்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை ஒரு சுகபோகத்துக்கான ஒரு நோக்கமாக மக்கள் முன்னிறுத்தி பார்க்குறப்ப தான் நமக்கு பேராசை அதிகரிக்குது. அந்த பேராசையின் காரணமாக தான் பல பேர் நம்ம பாக்கெட்லேருந்து நம்மளுக்கே தெரியாமல் காசையும் அடிச்சுட்டு போகிறாங்க. அந்த லிஸ்ட்டில் பல பேர் இருக்காங்க. அதில் ஒவ்வொருத்தர் பேரை நான் இப்போ சொல்ல ஆரம்பிச்சேன்னா, என்ன நீ அவரை விட்டுட்ட, அப்போ அவரோட ஆளா, என்ன நீ இவரை பற்றி அதிகமாக அழுத்தி சொல்கிற, அப்போ நீ இவருக்கு எதிரானவரா அப்படின்னு எனக்கு ஒரு சாயம் பூசுவீங்க. எனக்கு எதுக்கு? இந்த மூன்று கேள்விகளுக்குமான உங்களோட பதில் இரண்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். அடுத்த ஷோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க.